ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய இயற்கை பேரிடர்கள் வரும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. சோ இது சம்பந்தமா சித்தர்கள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா சார்?
ஆஹ் நிறைய சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் அப்படி நிறைய சொல்லியிருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கோரக்கர் சித்தர் எழுதிய சந்திர ரேகை, அதுல வருடங்கள்லாம் குறிப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
அதுல சில சூட்சுமங்களை வந்து எழுதி வைப்பாங்க.
ம்.
அதன் அடிப்படையில வந்து நம்ம பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு நீங்க சொன்னீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் மே மாதம் வரை இயற்கை சீற்றங்கள் வருவதை யாராலும் தடுக்க முடியாது.
ஆமா. ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் வரைக்கும் இந்த இயற்கை சீற்றங்கள் வரும்.
ம். ம்.
இது ஒரு பக்கம்.
ஓகே.
காலஞான தத்துவம் அப்படின்றத வந்து வீர பிரம்மேந்திரர்னு சொல்லிட்டு ஆந்திரால மிகப்பெரிய மகான்.
ம். ம்.
அவரு சுருட்டு பத்த வைக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்.
ம்.
அடிக்கடி சுருட்டு பத்த வைப்பார் ஆஹ் வீர பிரம்மேந்திரர்.
ம்.
அவரு சுருட்டு பத்த வைக்கிறதுக்கு போறாரு. அந்த நேரத்துல அவர்கிட்ட வந்து தீப்பெட்டி இல்லை.
ம்.
இப்ப நெருப்பு இருந்தாதான் இவர் சுருட்டு பத்த வைக்க முடியும்.
ம்.
அப்ப உடனே என்ன பண்றாரு, எனக்கு தீப்பெட்டி இல்லையே, நான் எப்படி சுருட்டு பத்த வைக்கிறதுன்னு கேட்கும்போது காளியே நேரில் தோன்றி தீப்பந்தத்தை கொடுத்து சுருட்டு பத்த வைக்க உதவி செய்திருக்கிறார்.
ம். ம்.